ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். சீர்மிகு சிற்பக்கலை சித்திரம். எழுதியவர் ஏ. ஆர். விஜயசங்கர்.
இன்றைய நமது பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் நாம் சிற்பக்கலை பற்றி உலகளாவிய செய்திகளை தெரிந்து கொள்வோம். பொதுவாக சிற்பங்கள் செய்வதற்காக பயன்படுத்தப்படும் பொருட்களுள் கற்கள், உலோகம், மரம், மண் என்பவை அடங்குகின்றன. கல், மரம் ஆகியவற்றை பயன்படுத்தும் போது சிற்பங்களை செதுக்குவதன் மூலம் செய்யப்படுகின்றன. வேறு பொருட்களில் செய்யும் போது ஒட்டுதல், உருக்கி வார்த்தல், அச்சுக்களில் அழுத்துதல், கைகளால் வடிவமைத்து சூளையில் சுடுதல் போன்ற பலவித செயல்முறைகள் கையாளப்படுகின்றன.
வரலாற்று காலத்துக்கு முற்பட்ட காலத்திலிருந்து சிற்பக்கலை வளர்ந்து வருகின்றது. மனித நாகரிகத்தையும் அதன் வளர்ச்சி கூறுகளையும் எடுத்துக்காட்டும் சான்றுகளில் சிற்பக்கலை இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. நாடுகளின் தொன்மை வரலாற்றை அம்மக்கள் வளர்த்த சிற்பக்கலை வழியாகவே பெரிதும் அறிய முடிகின்றது. ஒருவர் தன் கண்களால் கண்ட உருவங்கள் அல்லது கற்பனை உருவங்களை வடிவமைத்துச் செய்வது சிற்பம் எனப்படுகிறது.
கல், உலோகம், செங்கல், மரம், சுண்ணாம்பால் செய்யப்பட்ட சுதை, தந்தம், வண்ணம், மெழுகு என சிற்பம் வடிக்க ஏற்றவை என பிங்கள நிகண்டு என்ற இலக்கியம் கூறுகின்றது. கல்லில் கருங்கல், மாக்கல், பளிங்குக்கல், சலவைக்கல் ஆகியவையும் உலோகங்களில் பொன், வெள்ளி, வெண்கலம், செம்பு ஆகியனவும் சிற்பம் செய்ய பயன்பட்டன. வடிவம் முழுவதையும் முன்புறம் பின்புறம் இரண்டையும் காட்டும் சிற்பங்களை முழுவடிவ சிற்பங்கள் என்றும், வடிவத்தின் ஒரு புறம் மட்டும் காட்டும் சிற்பங்களை புடைப்புச் சிற்பங்கள் என்றும் வகைப்படுத்தலாம்.
மனிதனின் படைப்புகளில் காலத்தால் அழியாமல் வாழக்கூடிய கலைப்படைப்பு சிற்பமாகும். மற்றையவை விரைவில் அழியக்கூடிய பொருட்கள் கொண்டு செய்யப்பட்டவையாகும். சிற்பங்களில் கூட பழங்காலத்தில் செய்யப்பட்ட மரச்சிற்பங்கள் இன்று கிடைக்கப்பெறவில்லை. அவை முற்றிலும் அழிந்துவிட்டன. அக்கால சிற்பங்களில் பிரகாசமான வண்ணம் தீட்டப்பட்டன. இவை தற்போது தேய்வுற்றும் வண்ணம் மங்கியும் காணப்படுகின்றன.
பல்வேறு கலாச்சாரங்களில் சிற்பங்கள் பெரும்பாலும் மத வழிபாடுகளை மையமாக கொண்டு அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டன. அது போன்றதொரு பெரிய சிற்பங்களை படைத்தல் என்பது தற்போதைய நூற்றாண்டு வரை ஒரு தனிநபருக்கு மிகவும் விலை உயர்ந்ததும் அதிக செலவு பிடிக்கக்கூடியதும் ஆகும். சிற்பங்கள் வழக்கமாக அன்றைய சமய அல்லது அரசியல் வெளிப்பாடாக இருந்தன. கலாச்சாரத்தின் எச்சமாக இன்று வரை அழியாதுள்ள சிற்பங்கள் மூலம் அக்கலாச்சாரமும் வாழ்ந்து கொண்டுள்ளன. பண்டைய மத்திய தரைக்கடல் நாகரிகம் இந்தியா, சீனா, ஆப்பிரிக்கா மற்றும் பல தென் அமெரிக்க கலாச்சாரங்கள் இவை போன்றே அதன் பேரளவு சிற்பங்கள் மூலம் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன.
அடுத்ததாக நாம் சிற்ப வகைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் வருவது தனிச்சிற்பம். இவ்வகை சிற்பங்களின் அடிப்படையான தனித்தன்மை என்னவெனில், அவை அனைத்து பகுதியிலிருந்தும் பார்ப்பதற்கேற்ப அமைக்கப்பட்டவையாகும். இதன் அடிப்பகுதியை தவிர ஏனைய பகுதிகள் எதனோடும் இணைக்கப்படாமல் இருக்கும்.
அடுத்ததாக நாம் புடைப்பு சிற்பங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இவ்வகை சிற்பங்கள் கல் அல்லது உலோகம் அல்லது வேறு ஏதேனும் பின்னணியுடன் பகுதியளவு இணைந்து புடைத்தாற் போன்று அமைக்கப்படும். இவற்றுள் பல வகை உண்டு. இவை சுவரிலிருந்து புடைத்திருக்கும் அளவிற்கேற்ப அடித்தள தோற்றம், உயர் தோற்றம், இடை தோற்றம், புதைவுறு தோற்றம் என வகைப்படுத்தப்படுகின்றன. பண்டைய எகிப்திய சுவர் சிற்பங்கள் புதைவுறு தோற்ற சிற்பங்களாகும். புடைப்புச் சிற்பங்கள் பெருமளவு குழுவான உருவங்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட செய்திகளை சொல்லும் கதை அமைப்பினை வெளிப்படுத்த உருவாக்கப்படும். இது கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை ஆகியவற்றில் பயன்படுத்தப்படும் ஓர் அரிய தொழில் நுணுக்க திறனாகும்.
இவை கட்டிடங்களின் தூண்கள், சுவர்கள் இவற்றை அலங்கரிக்க அமைக்கப்படுகின்றன. சிறிய அளவிலான சிற்பங்கள், மண்பாண்டங்கள், உலோக வேலைப்பாடுகள், அணிகலன்கள் ஆகியவற்றிலும் இவ்வகை சிற்பங்கள் காணப்படுகின்றன. இவை நினைவு சின்னங்கள், நடுக்கற்கள், கற்சிலைகள் மற்றும் கல்வெட்டுகளை அலங்கரிக்கும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளன.
அடுத்ததாக நாம் செதுக்குச் சிற்பங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். சிலை செய்ய பயன்படும் உலோகம் அல்லது பொருட்களிலிருந்து தேவையற்ற பொருட்களை செதுக்கி நீக்கிய பின்பு தோற்றம் பெறுவதே செதுக்குச் சிற்பங்களாகும். ஒரு சாதாரண மரம், கல் அல்லது உலோகத்திலிருந்து இவை நவீன தொழில்நுட்பங்கள் மூலம் தேவையற்ற பகுதிகளை நீக்க சிற்பங்களாக உயிர்த்தெழுகின்றன. மேலும் பற்ற வைத்தல், முத்திரையிடுதல், உருக்கி வார்த்தல் போன்ற பல முறைகளாலும் சிற்பங்கள் உருவாக்கப்படுகின்றன.
சிற்பம் என்ற சொல் அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்படும் முப்பரிமாண வடிவங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியதாகும். சான்றாக நாணயம், பதக்கங்கள், கற்சிற்பங்கள் போன்றவற்றை குறிப்பிடலாம். கற்களில் செய்யும் சிறிய செதுக்கல் வேலையிலிருந்து மிகப்பெரிய விரிவான நுட்ப வேலைப்பாடுகள் வரையுள்ள அனைத்தையும் சிற்பம் என்ற சொல் குறிக்கின்றது.
வரலாறு முழுவதும் சிற்பங்கள் செய்ய பயன்படும் பொருட்களில் பெரும் மாறுபாடுகள் காணப்படுகின்றன. சிறந்த நிலைப்புத்தன்மையுடைய சிலைகள் செய்ய வெண்கலம் போன்ற உலோகங்கள் பொருத்தமானதாகும். மரம், களிமண், எலும்பு, விலங்குகளின் கொம்புகள் போன்ற பொருட்கள் சிக்கனமானது. ஆனால் குறை ஆயுட்காலங்களை கொண்டவைகளாக இருக்கக்கூடும்.
மதிப்புமிக்க பொருட்களான தங்கம், வெள்ளி, பச்சை மாணிக்கக்கல், யானை தந்தங்கள் போன்றவற்றை கொண்டு சிறு வேலைப்பாடுகள் செய்ய பயன்படுத்தப்படுகின்றன. சில வேளைகளில் பெரிய சிலைகளில் பொன் இழைக்கப்பட்டும் உருவாக்கப்படுகின்றன. பொதுவான பயன்பாடுகளுக்கு பரவலாக குறைந்த விலையுள்ள பொருட்களான கருவாலி போன்ற கடினத்தன்மையான மரங்கள், சுடுமண், பீங்கான் மற்றும் மெழுகு, மலிவான உலோக கலவையான பியூட்டர் கலவை மற்றும் துத்தநாகம் பயன்படுத்தப்பட்டன.
இனி நாம் தமிழ்நாட்டில் சிற்பக்கலையின் ஆரம்பம் முதல் இன்று வரையிலான வளர்ச்சியை பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழக வரலாற்றில் பொற்காலம் என அழைக்கப்படும் சங்க காலத்தில் தமிழகம் கலைகளின் தாயகமாக விளங்கியது. கட்டடம், சிற்பம், ஓவியம், நடனம், இசை, கூத்து என பல்வேறு கலைகள் சிறந்து விளங்கின.
சங்க காலத்திலும் சங்கம் மருவிய காலத்திலும் சிற்பக்கலையும் ஓவியக்கலையும் சிறந்து விளங்கின. இவற்றின் மாட்சியை இன்று நாம் இலக்கிய சான்றுகளை கொண்டு மட்டுமே அறிய முடிகிறது. அக்காலத்தில் சிற்பங்கள் சுதையாலும், அதாவது சுண்ணாம்பு காரையாலும் மரத்தாலும் செய்யப்பட்டதால் கால வெள்ளத்தில் அவை அழிந்துவிட்டன.
தமிழகத்தில் முதன் முதலாக கோவில் கட்டுவதற்கு கற்கள் பயன்படுத்தப்பட்டமையை பல்லவர் காலம் முதலே அறிய இயலுகிறது. ஆயினும் பல்லவர் காலத்துக்கு முன்பிருந்தே தமிழகத்தில் நடுகல் வழிபாடு இருந்து வந்துள்ளது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் பரவலாக ஆங்காங்கே நடுக்கற்கள் கிடைத்துள்ளன. இவை சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்ககாலம் முதல் விஜயநகர நாயக்கர் காலம் வரை தொடர்ச்சியான வரலாற்றினை கொண்டுள்ளன.
நடுகல் என்பது போரில் இறந்துபட்ட அல்லது பொதுமக்களது நல்வாழ்விற்காக உயிர் துறந்த வீரனது நினைவாக அமைக்கப்படுவதாகும். இது வீரக்கல் அல்லது நினைவுக்கல் என வழங்கப்படும்.
இறந்துபட்ட வீரனின் உருவத்தை அவன் செய்த வீரதீரச் செயலை காட்டும் சிற்பமாக செதுக்கி அவனது பெயரையும் சிறப்பையும் கல் எழுத்துக்களில் பொறித்து வைப்பர். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள இருளப்பட்டி என்ற இடத்தில் 2 நடுகற்கள் கிடைத்துள்ளன. இந்நடுக்கல் சிற்பங்களில் வீரர்கள் வாளும் கேடயமும் ஏந்தியுள்ளனர். இவற்றில் வட்டெழுத்தால் ஆகிய கல்வெட்டும் உள்ளது. இத்தகைய நடுக்கற்களே தமிழகத்தில் கிடைக்கும் கற்களாலான முதல் சிற்ப வகையாகும்.
அதன் பின்னர் பல்லவர்களே முதன் முதலாக கற்களை கோயில் கட்டவும் இறை உருவைச் செய்யவும் பயன்படுத்தியவராவர். பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் சாளுக்கியரோடு அரசியல் தொடர்பு கொண்டிருந்தார். அதன் காரணமாக வாதாபியில் இருந்த குடைவரை மரபினை பின்பற்றி தொண்டை மண்டலத்தில் குடைவரைகளை அமைத்தார். மகேந்திரனின் மகன் நரசிம்ம பல்லவனின் ஒற்றைக்கல் ரதங்களும் ராசசிம்மனது கட்டுமான கோவில்களும் சிறப்பிடம் பெறுகின்றன.
மகேந்திரவர்மனது காலம் தொடங்கி கோயிற் சிற்பங்கள் அடைந்த வளர்ச்சியை பற்றி நாம் அடுத்து தெரிந்து கொள்ளலாம். பல்லவர்களும் பாண்டியர்களும் குடைவரைகளையும் கட்டிட வகை கோயில்களையும் கட்டினர். குடைவரை கோவில்கள் அமைக்கும் மரபு மறையும் காலத்தில் சோழர்கள் கட்டுமான கோவில்களை கட்டத் தொடங்கினர். சோழர்களது பெரும்பாலான கோவில்கள் காவிரி ஆற்றின் 2 கரைகளிலுமே அமைந்துள்ளன. இவர்களது கோயிற் கட்டிடக்கலையும் சிற்பக்கலையும் பல்லவ பாண்டியர் கலைகளில் இருந்து வளர்ச்சி அடைந்தவையாகும். சோழர்கள் மிக உயர்ந்த விமானங்களை கட்டினர். கோபுரங்களை சிறியதாக அமைத்தனர். பரிவார தேவதைகளுக்கு முக்கியத்துவம் தந்தனர். பெரும்பான்மையும் கோவிலின் அனைத்து பகுதிகளையும் கல்லினால் கட்டினர்.
காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த மாளிகைகளில் சுதை சிற்ப உருவங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அங்கு கூடிய மக்கள் அச்சிற்பங்களை கண்டு மகிழ்ந்தனர் என்பதை மணிமேகலை எடுத்துரைக்கிறது. அக்கால சிற்பக் கலைஞரை சிலப்பதிகாரம் மண்ணீட்டாளர் என்கிறது. சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் முருகக் கடவுளுக்கும் கொற்றவைக்கும் கோவில்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவை சுடுமண் கொண்டு அமைக்கப்பட்டவை. பரிபாடல் மரச்சிற்பங்கள் பற்றி கூறுகின்றது. தமிழகத்தில் கொற்கை, அரிக்கமேடு, உறையூர் போன்ற இடங்களில் நிகழ்த்தப்பட்ட அகழ்வு ஆய்வுகளில் அக்கால சுடுமண் ஓடுகளும் சிற்பங்களும் கிடைத்துள்ளமை இக்கருத்திற்கு அணி சேர்ப்பதாக அமைகின்றது.
தமிழகத்தில் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை தொண்டை மண்டலத்தைச் சேர்ந்தவர்கள் ஆட்சி செய்தவர்கள் பல்லவ பெருவேந்தர்களாவர். இவர்களே தமிழகத்தில் கோவில்களை குடைவித்தும் கட்டுவித்தும் அவைகளில் சிற்பங்கள் பலவற்றை செதுக்கியும் தமிழகத்திற்கு கற்கோயில்களை அறிமுகம் செய்தவர்களாவர். பல்லவர்களின் கோயில் அமைப்பு குடைவரை கோவில், கட்டிட வகை சிற்பம் அல்லது ஒற்றை கற்கோயில், கட்டுமான கோயில் என மூன்று வகைப்படும்.
கால வளர்ச்சியில் இவை ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றியவை. இவற்றில் பல்லவர்களின் சிற்பக்கலை சிறப்பு எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை இனி தெரிந்து கொள்ளலாம். வரை என்றால் மலை என பொருள்படும். குடைவரை என்பது மலையை குடைந்து அமைக்கும் கோவிலாகும். பல்லவர்களால் வெட்டுவிக்கப்பட்ட குடைவரைகள் 34 ஆகும். அவற்றில் மகேந்திரவர்மனால் வெட்டுவிக்கப்பட்டதாக கருதப்படுபவை சுமார் 12 குடைவரைகளாகும்.
மகேந்திரவர்மனது குடைவரைகளின் இரண்டு பக்கங்களிலும் துவார பாலகர் என்று அழைக்கப்படும் வாயிற்காவலர்களின் உருவங்கள் புடைப்பு உருவங்களாக செதுக்கப்பட்டிருக்கும். தனியே செய்து ஒட்டப்படாமல் சுவரிலேயே செதுக்கப்பட்டு புடைத்து தெரியும் சிற்பம். அதாவது ஒரு புறம் மட்டுமே தெரியுமாறு இருப்பது புடைப்பு உருவம் எனப்படும். இவையே தமிழகத்தில் கோவில்களுக்குள் கிடைக்கும் முதல் கற்சிற்பங்களாகும். இவற்றுக்கு உதாரணமாக மகேந்திரவர்மனின் மாமண்டூர் குடைவரை கோவிலில் இடம்பெறும் வாயிற்காவலர் சிற்பங்களை கூறலாம்.
இவரது கால குடைவரைகளில் வாயிற்காவலர் சிற்பங்கள் கல்லில் செதுக்கப்பட்டனவே அன்றி கருவறைகளில் இறை உருவங்கள் கல்லினால் அமைக்கப்படவில்லை. மரத்தாலோ சுதையாலோ அல்லது உலோகத்தாலோ செய்யப்பட்ட இறை உருவங்கள் வைக்கப்பட்டு இருந்திருக்கலாம். அவை வைக்கப்பட்ட பள்ளம் மட்டும் கருவறைகளில் உள்ளன. கருவறை என்பது இறைவனது உருவம் வைத்து வழிபடப்படும் முக்கியமான இடமாகும். மாமல்லன் காலத்திலும் குடைவரைகளில் புடைப்புச் சிற்பங்கள் பல அமைக்கப்பட்டன. தனித்த சிற்பங்கள் அமைக்கப்படவில்லை. பொதுவாக மாமல்லன் வெட்டுவித்த குடைவரைகளின் முன் மண்டபச் சுவர்களில் அழகிய சிற்பங்களும் சிற்பத் தொகுதிகளும் புடைப்பு உருவங்களாக செதுக்கப்பட்டன.
இவரது காலத்தில் செதுக்கப்பட்ட அந்த சிற்பங்கள் உலக புகழ்பெற்றனவாக இன்றும் விளங்குகின்றன. அவற்றில் குறிப்பிடத்தக்க சிற்பங்கள் மகிஷாசுரமர்தினி, அனந்தசாயி, கோவர்த்தனதாரி, பூவராகமூர்த்தி ஆகியனவாகும். இவை தவிர திறந்தவெளி பாறை சிற்பமான பகீரதன் தவம் அல்லது அர்ஜுனன் தவம் எனப்படும் சிற்பம் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய சிற்பங்களில் ஒன்றாகும். இவை மகாபலிபுரத்தில் உள்ளன. இச்சிற்பத் தொகுதிகள் அனைத்தும் புராண கதைகளை கருவாக கொண்டு வடிவமைக்கப்பட்டவை. இனி இவற்றுள் ஒவ்வொன்றின் சிறப்புகளையும் நாம் தெரிந்து கொள்வோம்.
இக்குடைவரையின் முன் மண்டபத்து இருபக்கச் சுவர்களில் ஒன்று அனந்தசாயி திருமாலின் புடைப்புச் சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. மற்றொன்றில் மகிஷாசுர மர்தினி. மகிஷாசுரன் என்றால் எருமைத்தலை அசுரனை கொன்ற துர்க்கை என்று பொருள் கொள்ள வேண்டும். இக்குடைவரை சிவனுக்குரிய குடைவரை கோவிலாக இருப்பினும் மகிஷாசுர மர்தினி சிற்பத்தின் சிறப்பால் அப்பெயர் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தேவி சிம்மத்தின் மீது அமர்ந்து பல கரங்களில் பலவிதமான படைக்கலங்களை ஏந்தி பாய்ந்து வருவது போல காட்டப்பட்டுள்ளாள். தேவியின் பணிப்பெண்களும் பூதகணங்களும் கத்தியும் கேடயமும் ஏந்தி வருகின்றனர். எதிரே எருமை தலையுடைய மகிஷாசுரனும் அவனது அசுரப்படையும் தோற்று பின்வாங்குகின்றனர்.
அசுரர்கள் சிலர் வெட்டுப்பட்டு கீழே விழுவதும் சிலர் புறமுதுகிட்டு ஓடுவதும் இதை கண்டு தேவியின் பூத கணங்கள் எக்காளத்துடன் முன்னேறுவதுமாக இந்த சிற்பம் அமைந்துள்ளது. தேவியின் இடக்கையில் உள்ள வில் அம்பு பாய்ச்சும் நிலையில் அமைந்துள்ளது. தேவியின் வாகனமான சிம்மம் கூட சினத்துடன் பாய்வதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்பத்தின் அழகினை நம் நாட்டு கலை வரலாற்று அறிஞர்களும் வெளிநாட்டு அறிஞர்களும் வியந்து பலவிதமாக பாராட்டியுள்ளனர்.
மகிஷாசுரமர்தினி சிற்பத்திற்கு எதிரில் அமைந்துள்ளது திருமால் அரிதுயில் நாராயணனாக கிடந்த கோலத்தில் காணப்படுகிறார். அவர் அருகே பூமகள் கீழே அமர்ந்து வணங்குகிறாள். சக்கரத்தாழ்வாரும் மார்க்கண்டேய மாமுனியும் அருகில் அமர்ந்துள்ளனர். கந்தர்வ உருவங்கள் மேலே பறந்து செல்கின்றன. மாலின் திருவடிகளுக்கு அருகே மது, கைடபர் என்னும் அசுரர்கள் உள்ளனர். இந்த அசுரர்களிடமிருந்து நான்முகனை காப்பாற்ற அவர்களை கொன்றதை காட்டுவது இச்சிற்பம்.
கோவர்த்தனகிரி மண்டபத்தின் பின் சுவர் முழுவதுமாக கோவர்த்தனதாரி கண்ணனின் சிற்பத் தொகுதி அமைந்துள்ளது. இந்திரனது ஆணையால் வருணன் கல்மழை பொழிவிக்கிறான். அத்துன்பத்திலிருந்து ஆயர்களை காக்க ஆயர்தம் குலத்தலைவனான கண்ணன் கோவர்தன மலையை தன் கையால் தூக்கி குடையாய் தாங்கும் காட்சி அழகாக சிற்பமாகியுள்ளது. அதன் அருகே சிறு குழந்தையை ஏந்தியபடி செல்லும் ஆயன், தாடியுடன் கையில் கோல் கொண்டு செல்லும் முதியோன், இடைச்சி ஓலைப்பாயை சுருட்டி தலையில் வைத்துக் கொண்டு உரியில் வரிசையாய் அடுக்கிய தயிர் குடங்களுடன் செல்லும் பெண், கன்றை நாவால் தடவும் பசு, பாற்குடம் ஏந்தி பால் கறக்கும் ஆயன், துள்ளி விளையாடும் கன்று, ஆணிரைகள் என ஓர் ஆயர்பாடியை அப்படியே கண் முன் நிறுத்தும் காட்சியாக இந்த சிற்பத் தொகுதி விளங்குகிறது.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட ஏடு தந்தானடி தில்லையிலே.
ஊழிக்காலத்தில் பொங்கும் கடல் அலைகளிலிருந்தும் அசுரனிடமிருந்தும் நிலமகளை காப்பாற்ற அவளை தூக்கி எடுக்கும் வராக அவதார காட்சி வராகர் குடைவரையில் செதுக்கப்பட்டுள்ளது. வராகர், திருமகள், கொற்றவை, திருவிக்கிரமன் ஆகிய 4 சிற்பங்கள் இங்கு காணப்படுகின்றன. பூவராக மூர்த்தி பின்னிரு கைகளில் சங்கும் சக்கரமும் கொண்டுள்ளார். முன்னிரு கரங்களில் பூமகளை தூக்கி தன் வலப்புறத்தில் தாங்கியுள்ளார். அவரது வலது கால் ஆதிசேடனாகிய பாம்பின் மீது இடம்பெறுகிறது. பல்லவர் காலத்திலேயே இறை உருவங்களைப் போல அரச அரசி உருவங்களை உயரமாக செதுக்கும் வழக்கம் இருந்துள்ளது. இதனை வராகர் குடைவரையில் இடம்பெற்றுள்ள பல்லவ மன்னர்கள் இருவருடைய உருவங்களை வைத்து அறியலாம். சிம்ம விஷ்ணுவும் மகேந்திரவர்மனும் தத்தம் தேவியருடன் செதுக்கப்பட்டுள்ளனர்.
கோவர்த்தனகிரி மண்டபத்தின் அருகில் 96 அடி அகலமும் 43 அடி உயரமும் உள்ள மிகப்பெரிய பாறை ஒன்று உள்ளது. அப்பாறையின் இடையில் மேலிருந்து கீழ்நோக்கிய பள்ளம் ஒன்று காணப்படுகிறது. இந்த இயற்கையான பாறை அமைப்பை கண்ட சிற்பிகள் தம் கற்பனையை கலந்து இதை மிகச் சிறப்பான சிற்பத் தொகுதியாக காட்சிப்படுத்தியுள்ளனர். இப்பாறையின் ஒரு பக்கத்தில் கங்கையை தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கொண்டு வருவதற்காக பகீரதன் ஒற்றைக்காலில் நின்று சிவனை நோக்கி தவம் இருக்கும் காட்சி சிற்பமாகியுள்ளது. இவரது தவத்தை பாராட்டி வரமளிக்க சிவபெருமான் பறந்து வருகிறார். பாறைகளுக்கு இடையே இருக்கும் பள்ளத்தை தேவகங்கையாக உருவகப்படுத்தி அது தேவலோகத்திலிருந்து பூமியை அடைந்து பாதாள லோகத்திற்கும் செல்வது போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்பாறையில் மிகப்பெரிய இரண்டு யானை உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் இப்பாறை சிற்பம் அனைவரையும் கவர்வதாக அமைந்துள்ளது. இதில் இடம்பெற்றுள்ள பகீரதன் தவக்காட்சியை அர்ஜுனன் தபசு என்று கூறுவதும் உண்டு.
அடுத்ததாக நாம் கட்டட வகை சிற்பங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பெரிய பாறையில் ஒரு முழு கட்டடமே செதுக்கி வடிவமைக்கப்படுவது கட்டடச் சிற்பமாகும். இது ஒற்றை கற்கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. மாமல்லன் என அழைக்கப்படும் நரசிம்மவர்மனால் மகாபலிபுரத்தில் செதுக்கப்பட்ட ஒற்றைக்கல் ரதங்கள் சிற்பக்கலை வரலாற்றில் சிறப்புமிக்க படைப்புகளாகும். இந்த ரதங்கள் சிற்பங்களை செதுக்குவது போல மேலிருந்து கீழாக தேவையற்ற பகுதிகளை நீக்கி அமைக்கப்பட்டவை. கோயில் அமைப்புகளே என்றாலும் செதுக்கப்படும் முறையால் இவை சிற்பங்களாக கருதப்படுகின்றன.
இக்கல் ரதங்களில் திரௌபதி ரதத்திலும் தர்மராஜா ரதத்திலும் கருவறைகளில் பிரதான கடவுளரின் புடைப்புச் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த ரதங்களின் வெளிச்சுவர்களில் அழகுற செதுக்கப்பட்ட பல சிற்பத் தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் தேவகோட்டங்களில் இறை உருவங்களும் கோட்டங்களில் சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டுக்கு ஒரு சில ரதங்களை பற்றியும் அவற்றில் இடம்பெற்றுள்ள சிற்பங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம்.
கல்லிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான். பல்லவர்கோன் கண்டமல்லை போல பாரெங்கும் தேடினும் ஊரொன்றும் இல்லை. கல்லிலே கலை வண்ணம் கண்டான்.
கோயில் விமானத்தில் கருவறை சுவரின் வெளிப்பக்கத்தில் குடையப்படும் சிறு கோவில் அமைப்பு கோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. தேவகோட்டம் என்றால் விமான பகுதியில் இடம்பெறும் சிறு கோவில் அமைப்பாகும். இது இறை உருவங்கள் வைக்கப்படுவதால் தேவகோட்டம் எனப்படுகிறது. திரௌபதி ரதத்தின் முன் சுவரில் துவாரபாலகிகளின் சிற்பங்களும் ஏனைய பக்கங்களில் உள்ள தேவகோட்டங்களில் பிற சிற்பங்களும் இடம்பெறுகின்றன. பின் சுவரில் தாமரை மலர் மேல் நிற்கும் துர்க்கை மற்றும் துர்க்கையின் காலடியில் அமர்ந்துள்ள பணியாளர்களின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதில் ஒரு மனிதன் தனது தலையை தானே வெட்டி அம்மனுக்கு சமர்ப்பிக்க முயலும் சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு வகை வழிபாடாகும். இவ்வழிபாடு நவகண்ட விதி என கூறப்படும். அர்ஜுனன் ரதத்தின் ஒரு புறத்தில் சிவபெருமான் தனது வாகனமான நந்தியின் மீது சாய்ந்தபடி காட்சியளிக்கிறார்.
எதிர்ப்புறத்தில் நடுமாடக்குழியில் நான்கு கரங்களுடன் கூடிய கருடாந்திக விஷ்ணு, அதாவது கருடனுடன் உள்ள திருமால் காட்சியளிக்கிறார். இங்கு அரச குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதிகள் சிற்பமும் துவாரபாலகர் சிற்பமும் குறிப்பிடத்தக்கவை. ஒற்றைக்கல் ரதங்களிலேயே மூன்று தளங்களை உடைய தர்மராசா ரதம் மிகச்சிறந்த படைப்பாகும். இதுவே பிற்காலத்தில் தோன்றிய அஷ்டாங்க விமான கோவில்களுக்கு அடிப்படையாகும். இதன் கண் இடம்பெற்றுள்ள புடைப்புச் சிற்பங்கள் பல்லவ இறை உருவங்களின் அருங்காட்சியகம் என்று சொல்லலாம்.
கீழ்த்தளத்தின் சுவர்களில் சிவபெருமான் சிற்பங்கள் மூன்றும் ஹரிஹரன், பிரம்மா, சுப்பிரமணியர், அர்த்தநாரீஸ்வரர், நரசிம்மவர்மன் ஆகிய சிற்பங்களும் உள்ளன. அர்த்தநாரீஸ்வரர் சிற்பம் கவனத்தை கவர்வதாக உள்ளது. இதன் இடத்தோள் பெண் உருவத்திற்கு ஏற்றாற்போல கீழ்நோக்கிச் சரிந்தும் இடை வளைந்தும் கைகள் அழகாக தொங்கியும் காணப்படுகின்றன.
இவ்வாறாக மாமல்லன் காலத்தைச் சேர்ந்த கற்சிற்பங்களான ஒற்றைக்கல் ரதங்கள் ஒரே கல்லில் செதுக்கப்படும் மரபிற்கு அடிப்படையாய் அமைந்தன. எனினும் பின்னர் பாண்டியரால் தோற்றுவிக்கப்பட்ட தென்னக எல்லோரா என்று அழைக்கப்படும் கழுகுமலை வெட்டுவான் கோவில் தவிர இந்த அமைப்பில் வேறு கோவில்கள் ஏனோ தோன்றவில்லை. அடுத்து நாம் கட்டுமான கோவில்கள் பற்றியும் அதில் இடம்பெற்றுள்ள சிற்பங்கள் பற்றியும் தெரிந்து கொள்வோம். கட்டுமான கோவில்கள் என்பவை கற்களை அடுக்கி வைத்து கட்டப்படும் கோவில்களாகும். பல்லவ மரபில் முதன் முதலாக கட்டுமான கோவில்களையும் அவற்றின் கற்சிற்பங்களையும் உருவாக்கியவர் ராசசிம்மன்.
இவரது படைப்புகளில் புகழ்பெற்றவையாக விளங்குவன மகாபலிபுரம் கடற்கரை கோவிலும் காஞ்சி கைலாசநாதர் கோவிலும் ஆகும். மகாபலிபுரத்தில் உள்ள கடற்கரை கோவில் மூன்று கோவில்களின் தொகுப்பு ஆகும். இதில் கிழக்கு நோக்கியுள்ள கோவில் கருவறையின் பின் சுவற்றில் சோமாஸ்கந்தர் புடைப்புச் சிற்பமும் கருவறையின் நடுவில் சிவலிங்கமும் காணப்படுகின்றன.
ஆத்தூரிலிருந்து ஸ்ரீனிவாசன். சிற்பக்கலை என்பது செழிப்பு மிகுந்த நம் பண்பாட்டின் சீர்மிகு அடையாளம். மனிதனின் உணர்வுகளையும் கற்பனையையும் கல்லிலும் உலோகத்திலும் மற்ற பொருட்களை கொண்டும் உயிரோட்டமாக காட்சிப்படுத்தும் கலையே சிற்பக்கலை. வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சிற்பக்கலை மக்களின் வாழ்க்கையையும் நம்பிக்கையையும் பிரதிபலித்திருப்பதை காணலாம். சிந்து சமவெளி நாகரீகம் முதல் இன்றைய நவீன காலம் வரை சிற்பக்கலை பல்வேறு மாற்றங்களையும் வளர்ச்சியையும் கண்டுள்ளது. சிந்து சமவெளி அகழாய்வில் களிமண்ணால் செய்யப்பட்ட கலைநயம் மிக்க சிற்பங்கள் கிடைத்துள்ளன. மௌரியர் காலத்தில் அசோகரின் தூண்கள் மற்றும் சிங்கத்தலை பொறிக்கப்பட்ட பல்வேறு வகை சிற்பங்கள் உருவாக்கப்பட்டன. சங்ககாலம் முதற்கொண்டு மண், மரம், தந்தம், கல் ஆகியவற்றில் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. பல்லவர் காலத்தில் மாமல்லபுரத்தில் குடைவரை கோவில்கள் மற்றும் ஒற்றைக்கல் ரதங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. சோழர் காலத்தில் தஞ்சை பெரிய கோயில் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற கோயில்களில் அற்புதமான சிற்பங்கள் அமைக்கப்பட்டன. மேலும் சோழர் கால வெண்கல சிற்பங்கள் உலக புகழ் பெற்றன. விஜயநகர பேரரசின் காலத்தில் ஹம்பி போன்ற இடங்களில் பெரிய கோவில்களும் மண்டபங்களும் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டன. நவீன கால சிற்பக்கலை பழங்கால சிற்பக்கலையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு பல்வேறு மாற்றங்களையும் வளர்ச்சியையும் கண்டுள்ளது. நவீன சிற்பக்கலைஞர்கள் பாரம்பரியமாக கற்கள் மற்றும் உலோகங்களை தவிர கண்ணாடி, மரம், காகிதம் மற்றும் மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்கள் போன்ற பல்வேறு புதிய பொருட்களிலும் புதிய வடிவங்களிலும் சிற்பங்களை உருவாக்குகின்றனர். 3D printing எனப்படும் முப்பரிமாண உருவாக்கம் மற்றும் கணினி உதவியுடன் வடிவமைத்தல் போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் சிற்பக்கலையில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளன. இது நாள் வரை உருவாக்கப்பட்டுள்ள கலை சிற்பங்களை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். சிற்பங்கள் மூலம் நம் வருங்கால சந்ததியினருக்கு நம் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு உள்ளது.
கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே. கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே.
செழும் கனி போல சுவை தரும் மாமணியன் பாடிடும் பூங்குயிலே. செழும் கனி போல சுவை தரும் மாமணியன் பாடிடும் பூங்குயிலே. இன்ப காவிய கலையே ஓவியமே.
பல்லவர்கள் பெரும்பாலும் புராணங்களை அடிப்படையாக கொண்டே சிற்பங்களை அமைத்துள்ளனர் என்பதை தெரிந்து கொண்டோம். இதில் சைவம், வைணவம், சாக்தம் ஆகிய மதங்களுக்கு சமவாய்ப்பு அளிக்கப்பட்டது. கிரேக்க ரோமானிய சிற்பங்கள் மனித உருவங்களை உள்ளது உள்ளபடியே அமைத்து காட்டும் தத்ரூப கலையை சார்ந்தவை. ஆனால் நம் நாட்டு சிற்பங்கள் அளவு, உறுப்புகள், தோற்றம் ஆகிய எல்லாவற்றிலும் கற்பனை கலந்து அமைந்தவை. உருவங்களின் மூலம் கருத்தும் உணர்ச்சியும் புலப்படுத்துபவை. குறியீட்டு பொருள் உடையவை. 4 கைகள், 8 கைகள், 4 தலை போன்றவை இதற்கு எடுத்துக்காட்டாகும். பல்லவரின் சிற்பங்கள் மெலிந்த நீண்ட உடலமைப்பையும் பரந்த மார்பையும் குறுகிய இடையையும் கொண்டவை. இச்சிற்பங்களின் மகுடங்கள் கூம்பு வடிவமாகவும் நீண்டும் இருக்கும். அணிகலன்கள் குறைவாக இருக்கும். மகுடங்கள் மற்றும் அலங்காரமின்றி எளிமையாக அமைந்திருக்கும். உருவங்கள் மென்மையானவையாக காணப்படும்.
பெண் உருவங்கள் இளமையோடு காணப்படும். அவற்றின் சிற்பங்களின் பார்வை கருணையுடன் கூடியதாக இருக்கும். ஆடை பரந்து விரிந்து செல்வதாக காணப்படும். சிற்பங்களில் உள்ள காதணிகள், குறிப்பாக குண்டலங்கள் தடித்தவையாகவும் கேயூரங்கள் என்று சொல்லப்படும் தோளணிகள் வேலைப்பாடு அற்றவையாகவும் இருக்கும். இவர்களது மகாபலிபுர புடைப்புச் சிற்பங்கள் உலகளாவிய சிறப்பு பெற்றவை.
எனது பேர் மணிகண்டன். சிற்பக்கலைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா முதன் முதல்ல வந்துட்டு ஓவியங்களை வச்சு தான் சிற்பங்களை வந்து வடிச்சிருக்கிறாங்க. தகுதி அந்த தரத்துக்கு ஏற்ப இந்த சிற்பங்கள் அமைஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு சுடுமண் மணலில் வந்து செஞ்சு அதை வந்து பாடம் பண்ணி அப்படியே வந்து ஒரு மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் வந்துட்டு கல்லில் சிற்பங்கள் வடிக்கிறத வந்து மாடர்ன் உலகத்துக்கு கொண்டு வந்துருக்கிறாங்க.
சிலை எடுத்தான் ஒரு சின்ன பெண்ணுக்கு, கலை கொடுத்தான் அவள் வண்ண கண்ணுக்கு, ஆடை கொடுத்தான் அவள் உடலினிலே, ஆடவிட்டான் இந்த கடலினிலே, ஆடை கொடுத்தான் அவள் உடலினிலே, ஆடவிட்டான் இந்த கடலினிலே. சிலை எடுத்தான் ஒரு சின்ன பெண்ணுக்கு கலை கொடுத்தான் அவள் வண்ண கண்ணுக்கு.
சோழர் காலத்து சிற்பக்கலையை இரு பிரிவுகளாக பிரித்து காணலாம். கிபி 9ஆம் நூற்றாண்டில் விஜயாலயன் சோழரது ஆட்சியை நிறுவியதிலிருந்து ராஜராஜன் காலம் தொடங்கும் வரை முற்கால சோழர் கலை என்று சொல்லலாம். ராஜராஜனும் அவர் மகன் ராஜேந்திரனும் மாபெரும் வெற்றிகளை பெற்றனர். தம் பேரரசை விரிவுபடுத்தினர். அவர்கள் கண்ட கட்டிட சிற்பக்கலைகள் தனிச்சிறப்பு பெற்றவை. எனவே இவர்களது கலையை பிற்கால சோழர் கலை என்று சொல்லலாம். சோழர்களின் சிற்பங்கள் பொதுவாக புராண கதைகளை விளக்குவதற்காக மட்டும் அமையாது, ஏதேனும் ஒரு கருவை மையமாக வைத்து படைக்கப்பட்டிருக்கும். சோழர்கள் பெற்ற பெரும் வெற்றிகளின் காரணமாகவும் தமது மெய்கீர்த்திகளின் அடிப்படையிலும் பெரும்பாலான சிற்பங்களை அவ்வாறு அமைத்துள்ளனர்.
எடுத்துக்காட்டாக ராசராச சோழன் பெற்ற பெரும் வெற்றிகளால் தான் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலுக்கு தனது பெயராலேயே ராசராசேஸ்வரம் என்று பெயரிட்டான். அடுத்ததாக கருவறையைச் சுற்றியுள்ள கோட்டங்களில் அசுரர்களின் திரிபுரங்களை எரித்த சிவபெருமானின் சிற்பங்களை பல்வேறு கோணங்களில் படைத்துள்ளார். சிவபெருமான் அசுரர்களை வென்று பெற்ற வெற்றிகளைப் போல தான் பெற்ற வெற்றிகளை நினைத்து இத்தகைய சிற்பங்களை அவர் படைத்துள்ளதாக கருதலாம். சோழர்களின் முற்கால சிற்பங்கள் பல்லவர் சிற்பங்களின் கூறுகளை பின்பற்றியனவாகவே இருந்தன. உயரமான மகுடம், மெல்லிய உடல் அமைப்பு ஆகியவை இடம்பெற்றிருந்தன. பின்னர் சிம்ம முகத்துடன் கூடிய அரைக்கச்சை, கண்டமாலை ஆகியன அமைக்கப்பெற்றன. பிற்கால சோழர் சிற்பங்களில் அணிகலன்களும் அலங்காரங்களும் முற்கால சோழர் சிற்பங்களை விட சற்று அதிக அளவில் இடம்பெற்றன. சிற்பங்களின் முகம் வட்டமான அமைப்பினை உடையதாகவும் லேசான சதைப்பற்றுடனும் காணப்பட்டது. உடல் அமைப்பு குறுகி காணப்பட்டது. ஆடைகளில் பூவேலைப்பாடுகள் இடம்பெற்றன. அலங்காரத்துடன் கூடிய கேயூரம் மற்றும் கழுத்தணிகளுடன் சிற்பங்கள் செதுக்கப்பட்டன. இவ்வுருவங்களின் தலைக்கு பின்பகுதியில் இடம்பெறும் சிரச்சக்கரத்தில் தாமரை இதழ்கள் வட்டமான பகுதியின் உள்ளடங்கி காணப்படும். பிற்கால சோழர் சிற்பங்களை விட முற்கால சோழர் சிற்பங்களே கலை வரலாற்று அறிஞர்களால் பெரிதும் பாராட்டப் பெறுகின்றன.
திருச்சி மாவட்டம் கொடும்பாளூர் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. மூன்று கோவில்கள் வரிசையாக அமைக்கப்பட்டுள்ளதால் மூவர் கோயில் என இக்கோவில் அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று கோவில்களும் விமானத்தின் அடித்தளத்திலிருந்து கலசம் வரை கல்லிலால் ஆன கோவிலாகும். இன்று வடக்கே உள்ள கோவில் அதிட்டானம் வரை மட்டுமே காணப்படுகிறது. நடுவில் உள்ள கோயிலின் மேற்கு கிரீவ கோட்டத்தில் காணப்படும் உமாசகிதர் சிற்பம் மிகவும் நேர்த்தியுடன் காணப்படுகிறது. நாணத்துடன் காட்சியளிக்கும் உமையை சிவபெருமான் அன்பு கனிந்த பார்வையுடன் நோக்கும் அழகுமிகு சிற்பம் இதுவாகும். தெற்கே உள்ள கோவிலில் இடம்பெற்றுள்ள கால சம்ஹாரரது, அதாவது காலனை அழித்தவர் சிற்பம் மிகுந்த அழகுடன் அமைக்கப்பட்டுள்ளது. செப்பு திருமேனியில் காணப்படும் வடிவழகை இக்கற்சிற்பத்தில் படைத்துள்ள சிற்பியின் திறனை வார்த்தைகளே இல்லை. என்ன வார்த்தைகள் சொல்லி புகழ்ந்தாலும் தகும்.
இரண்டாம் ராசராசன் காலத்தைச் சேர்ந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவிற் சிற்பங்களில் கலையழகு மிக்க சிற்பங்களாக திரிபுராந்தக மூர்த்தி, அர்த்தநாரி, கஜசம்ஹார மூர்த்தி ஆகியவற்றை குறிப்பிடலாம். பல்லவர்கள் தமிழக கலை வரலாற்றின் தொடக்க காலத்தவராக இருப்பினும் தமக்கென்றே ஒரு தனி மரபை தோற்றுவித்துச் சென்றுள்ளனர். தமிழகத்தில் பல்லவர்களுக்கு அடுத்தடுத்து தோன்றிய அரச மரபினர் பல்லவரது கோயில் கட்டடக்கலை, சிற்பக்கலை ஆகியவற்றில் சிற்சில மாற்றங்கள் செய்து தத்தமது கலை மரபை போற்றினர். எனவே பல்லவர்களே தமிழக கலை வரலாற்றுக்கு வித்திட்டவர்கள் எனலாம்.
சிற்பக்கலையில் சோழர்களது காலம் பொற்காலம் என்று கூறும் அளவிற்கு கோவில்களில் கல்லினாலான சிற்பங்களை அழகுற அமைத்து போற்றி வந்துள்ளனர் சோழ மன்னர்கள். இன்றும் அவற்றுள் பெரும்பாலானவை காண கிடைக்கின்றன. உலகில் வேறெங்கேயும் காண கிடைக்காத அற்புத சிற்பங்களை கொண்ட நமது தேசத்தின் கலைகளையும் கலாச்சாரத்தையும் போற்றி புகழ்வோம். நாம் இந்த அரிய கலை பொக்கிஷங்களின் சொந்தக்காரர்கள் என்று உலகத்துக்கே சொல்லி பெருமை கொள்ளலாம்.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை சீர்மிகு சிற்பக்கலை சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் ஏ. ஆர். விஜயசங்கர். குரல் வண்ணம் விஜய் எம். சித்ராதேவி. தொகுப்பு ஆர். முருகன். அமைப்பு எஸ். முருகேசன், சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.